கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை பார்க்க போகிறோம். ஏசாயாவுக்கு அடுத்து மீகா தீர்க்க தரிசனம் ஊழியம் செய்தார். தேவ பிள்ளைகளே, மீகா என்றால் தேவனை போன்றவர் யார் அல்லது தேவனுக்கு ஒப்பற்றவர் யார் என்று பொருளாக இருக்கிறது. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் யூதாவில் உள்ள மொரேச ஊரை சேர்ந்தவர் தான் இந்த மீகா. தேவ பிள்ளைகளே, சாலமுடைய மகன் யெரொபெயாமுடைய நாட்களில் தேசம் ரெண்டா பிரிது, வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிகிறது. வடக்கே இருக்கிற இஸ்ரவேலும் தெற்கே இருக்கிற யூதாவும் இவர்கள் இருவரும் தேவனிடத்தில் செய்ததான உடன்படிக்கை மீறி நடந்தாங்க. இதனால அந்நாட்களில் வல்லரசாய் காணப்பட்ட ராஜ்யமான அசிரியரை கொண்டு இஸ்ரவேல் அழிக்கப்பட்டு போகும், அவர்கள் சிறைப்பட்டு போவார்கள் என்று சொல்லி மீகா தீர்க்க தரிசனம் உரைத்தது மாத்திரமல்லாம தெற்கே இருக்கிற யூதாவும் அழிக்கப்படும் என்று மீகா தீர்க்க தரிசனம் சொல்லி எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதற்கு மேலாக பாபிலோன் தேசத்தார் யூதர்களை முற்றிலும் அழித்து அவர்களை தான் தேசமாக இருக்கிற பாபிலோனுக்கு சிறைபிடித்து கொண்டு போவார்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். தேவ பிள்ளைகளே, வடக்கு இருக்கிற இஸ்ரவேல் அதாவது அசிரியா ராஜாவால அழிக்கப்பட்டு சிறைபிடித்து போகப்படும் என்றும், தெற்கே இருக்கிற யூதா பாபிலோன் ராஜாவாய் காணப்படுகிற நேபுகாத் நேச்சரால அழிக்கப்பட்டு சிறைபிடித்து கொண்டு போகப்படும் என்று சொல்லி, அதாவது 180 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடக்க போகிறது. 180 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மீகா தீர்க்க தரிசனம் உரைக்கிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மீகாவை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். இவர் தேவ பிள்ளைகளே, இவர் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். மீகாவின் மனைவி கர்த்தரிடத்தில் இல்லை, அதாவது ரட்சிக்கப்படாதவர்களாக காணப்பட்டாங்க. அதே போல பிள்ளைகளும் கர்த்தரிடத்தில் இல்லை. மீகாவுக்கு 1.5 ஏக்கர் நிலம் இருந்ததாக சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. இவர் ஏழைகளின் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டார். தேவ பிள்ளைகளே, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலிருந்து இரண்டாம் அதிகாரம் வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, இஸ்ரவேலின் தலைவர்களுக்கு விரோதமான குற்றச்சாட்டும் எச்சரிப்பையும் கர்த்தர் சொல்லுகிறத பார்க்க முடியும். தலைவர்கள் திருட்டினாலையும் பேராசையினாலையும் ஐஸ்வர்யவான்களாக ஆனார்கள் என்று உதாரணத்திற்கு மீகா தீர்க்கதரிசி யாரை சொல்லுவார் என்று சொன்னா, அதாவது கடந்த ராஜாவாய் காணப்பட்ட ஆகாப் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை வஞ்சித்து எடுத்துக்கொண்டது போல ஏழைகளுடைய நிலங்களை வீடுகளை எடுத்து கொள்ளுகிறீர்கள் என்று சொல்லி, அதாவது இஸ்ரவேலில் யூதாவில் இருக்கிற அதாவது பணக்காரர்களை எச்சரித்து யாரு தீர்க்க தரிசனம் சொல்றான்னா மீகா சொல்லுகிறதே நாம் பார்க்கிறோம். 2ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பணக்காரர்கள் படுக்கையில படுத்துக்கொண்டு அடுத்தவர்கள் நிலங்களை எப்படி ஏமாற்ற வேண்டும் என்று சொல்லி யோசித்து காலையில எழுந்து அந்த கிரிகளை உடனே நடப்பித்தாங்க. காரணம் தேவ பிள்ளைகளே, அவர்கள் கைகளிலே பலன் இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதிகாரம் இருக்குது, பலன் இருக்குது, அரசியல் சப்போர்ட் இருக்கிறது. ஆகவே இவர்கள் இரவுல படுத்து யோசிப்பாங்க, அடுத்தவர்கள் சொத்தை எப்படி அபகரிக்கலாம், அடுத்தவர்கள் வீட்டை எப்படி ஏமாற்றி வஞ்சித்து எடுத்துக்கொள்ளலாம் சொல்லி இரவுல படுக்கையில படுத்துக்கொண்டு யோசித்ததை மறுநாள் காலையிலே நடப்பிக்கிறாங்க. காரணம், இவர்கள் கைகளில் பலன் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, அடுத்தவர்கள் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. இது நியாயப்பிரமாணத்தை, மோசேவினால கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தை இவங்க மீறினாங்க. இதுதான் அதாவது யாத்ராகமும் 22ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், பிறர் பொருளை இச்சியாது இருப்பாயாக என்று கர்த்தனவன் சொல்லுகிறத பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த பணக்காரங்க நினைச்சாங்க, ஆயிரக்கணக்கான ஆடுகளை பலி செலுத்தி, அதாவது எண்ணெயை ஆறுகளை போல அதாவது ஓட விட்டா கர்த்தர் தன் பாவத்தை மன்னித்திடுவார் என்று சொல்லி இந்த பணக்காரங்க நினைச்சாங்க. தேவ பிள்ளைகளே, இதை தான் மீகா தீர்க்கதரிசியை எச்சரிக்கிறார். நியாயப்பிரமாணத்தை மீறி போனீர்களே என்று எச்சரித்து ஆகாப்பு ராஜாவையும் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை குறித்து உதாரணம் கொடுக்கிறதே 2ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல பாபிலோனை சார்ந்திருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, யூதருங்க பாபிலோன்ல சிறைப்பிடித்து இருக்கும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது நம்ம பாபிலோன்லேயே இருந்துடலாம், நம்ம திரும்ப எங்க அதாவது எருசலேமுக்கு போகிறது, இங்க நல்ல காற்றும் நல்ல இடமும் அதாவது ஐஸ்வர்யம் இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்தை விட்டு போக தேவையில்லை என்று சொல்லி யூதர்கள் நினைக்கும் போதுதான் மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இதெல்லாம் நடப்பதற்கு முன்பதாகவே மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பாபிலோனை நம்பாதே, எருசலேமை சார்ந்து கொள், பாபிலோன் தேவ மகிமைக்கு ஈடாகாது என்று சொல்லி யூதர்களை எச்சரித்து பேசுகிறத பார்க்கிறோம். இதில் தான் உலக மக்கள் பாபிலோன் எருசலேம் தேவனுடைய மக்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி, எருசலேம் நகரம் தேவனுடைய மக்கள் நிறைந்த இடம் என்று சொல்லி அவர் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 5லிருந்து 8 வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாபிலோனை சார்ந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லுவார். யூதருங்க அதாவது ஒரு காரியத்தை பேசும்போது தன்னுடைய மனைவியுடைய மடியில படுத்து கொண்டு தான் நம்ம பேசுவாங்க. ஆகவே தான் அவர் சொல்றாரு, மீகா தீர்க்கதரிசியுடைய மனைவி கர்த்தரை அறியாத பட்சத்துல, அதாவது உன் மனைவியை நம்ப வேண்டாம், பிற்பாடு வழிகாட்டியை நம்ப வேண்டாம், வழிகாட்டி என்று சொல்லி ஒரு சிலர் போதகரை நம்ப வேண்டாம் என்று சொல்லுவாங்க. இங்க சொல்லப்படுகிறது உலக வழிகாட்டியை நம்ப வேண்டாம் என்று நம்மள சொல்லுவார். தேவ பிள்ளைகளே, பிள்ளைகளும் பிற்பாடு அதாவது கணவனும் மனைவி ரட்சிக்கப்படாதவர்களாக இருப்பார்கள்னா அவர்களை குறித்து கொஞ்சம் எச்சரிப்பாக இருந்து அவங்கள ரட்சிப்புக்குள்ள நடத்துகிற காரியத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யணும். எல்லா காரியங்களும் அவங்கள நம்புவோம்னா சில காரியம் சமாதான உளைச்சலை ஏற்படுத்தும், அல்லது தேவனை விட்டு விலகி போகிற காரியமும் காணப்படும். ஆகவே மீகா தீர்க்கதரிசி இந்த இடத்துல எச்சரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கள்ள தீர்க்கதரிசிகள் ராஜாக்களிடத்துல ஆதாயத்தை பணத்தை தேடிக்கொள்ளுகிற இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம், எந்த அழிவும் இல்லை என்று சொன்னாங்க. ஆனா மீகா உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுடைய பாதுகாப்பை கர்த்தர் எடுத்தா நீங்க அழிவை சந்திக்க போகிறீர்கள் என்று சொல்லி 2ஆம் அதிகாரத்துல எச்சரித்து கொண்டு வருகிறது நம்ம பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, 3ஆம் அதிகாரத்திலிருந்து 4ஆம் அதிகாரம் வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா இஸ்ரவேல் தலைவர்கள் என்ன அநியாயம் செய்தார்கள் என்றும் பணக்காரர்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுத்து ஏழையுடைய நிலங்களை பிள்ளைகளை வஞ்சித்து எடுத்துக்கொண்டது, இது கர்த்தருடைய பிரமாணத்தை மீறுகிறது என்று சொல்லி 3ஆம் அதிகாரத்திலிருந்து 4ஆம் அதிகாரம் வரைக்கும் மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5லிருந்து 7 மற்றும் 8ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா பணத்துக்காக தீர்க்க தரிசன ஊழியம் கள்ள தீர்க்கதரிசிகள் செய்தாங்க. இந்த கள்ள தீர்க்கதரிசிங்க ஜனங்களை நல்ல வழியில நடத்தலையே என்று கவலைப்படலை, பாவ வழியில துணிந்து நடக்கிறார்களே, அவர்களை போய் நம்ம தீர்க்க தரிசனம் சொல்லி ஊக்கப்படுத்தணும் என்ற மன அதாவது வருத்தமும் இல்லாதவர்களாய் தேவ பிள்ளைகளே.
பாவத்தை வெறுக்கும்படி அவர்களுக்கு சொல்ல வேண்டிய இவங்க அவங்களுடைய பாவத்துக்கு ஒத்து போகிற தீர்க்க தரிசனம் தூண்டுகிறதே இந்த கள்ள தீர்க்கதரிசி சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வழியில நடத்த வேண்டும், தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டும் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டிய தீர்க்கதரிசிகள் இவங்க கர்த்தர் சொல்லாத தீர்க்க தரிசனத்தை பணத்துக்காக மக்கள் மத்தியில் இவங்க தீர்க்க தரிசனம் சொல்லி ஆதாயத்தை தேடுகிறது கள்ள தீர்க்கதரிசிகளே நாம் பார்க்கிறோம். தீர்க்க தரிசனம் எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னா தேவனுடைய ஏவுதலின்படிதான் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். இப்போ 5ஆம் அதிகாரம் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து யூதர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் பிற்பாடு மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்றும் தீர்க்க தரிசனம் மீகா சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 6ஆம் அதிகாரத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் வரைக்கும் இஸ்ரவேல் தலைவர்கள் மீண்டும் அநியாயம் மற்றும் தேவனை தேடவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை மீகா இந்த இடத்துல வைத்து 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார் என்று சொல்றார். நியாயம் செய்ய வேண்டும். அதனுடைய பொருள் மற்றவர்களுக்குள்ள நமது தொடர்பை நேர்மையாகவும், அதாவது கள்ளத்தனமாக இருக்கக்கூடாது, நேர்மையாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று காணப்பட வேண்டும் என்று மீகா சொல்லுகிறார். ரெண்டாவது, இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் தேவை உள்ள மக்களுக்கு உண்மையான மனதுருக்கத்தை காட்ட வேண்டும். இதை அல்லாம உன்னிடத்துல என்னத்தை கேட்கிறார்? மன தாழ்மையா இருங்கள் என்று சொல்லி யூதேயாவில் இஸ்ரவேலில் இருக்கிற பணக்காரர்களை இந்த மீகா தீர்க்கதரிசி எச்சரிக்கிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். மீகா பல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தாலும் கூட 2 வாக்குத்தத்தத்தை குறித்து தியானிக்க போகிறோம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பதாக கடந்து போவார், உங்களுக்கு வாசல்கள் திறக்கப்படும், உங்கள் பின்னாக கர்த்தர் கடந்து வருவார் என்று தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, யார் கர்த்தருடைய பிரமாணத்துக்கு பயந்து ஆண்டவருக்கு உண்மையான அன்பு செலுத்தி தேவனை தொழுது கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு முன்பு கர்த்தர் கடந்து போவார், தடைகள் நீங்கும், கர்த்தர் பின்புறமாகவும் காக்கிற தேவனாக இருக்கிறார். இரண்டாவது வாக்கு தத்தம் தேவ பிள்ளைகளே, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, போஸ்ராவின் ஆடுகளைப் போல உங்களை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, போஸ்ரா என்ற இடத்துல ஆடுகள் மயிர் கத்தரிக்கிற இடமாக காணப்பட்டது. எங்க இருக்கிற மேய்ப்பர்களும் தங்கள் ஆடுகளுடைய, அதாவது ஆடுகளை கொண்டு வந்து மயிர் கத்தரித்து அதை வியாபாரம் செய்வாங்க. அதனுடைய முடியை கொண்டு கம்பளி மற்றும் வஸ்திரங்களை செய்வாங்க. அந்த இடத்துல எங்க இருக்கிற ஆடுகளும் அதை மேய்ப்பர்கள் கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது தூரத்துல இருந்து வரும்போது அதனுடைய சத்தம், இந்த போஸ்ராவில் இருக்கிற சத்தம், ஆடுகளுடைய சத்தம் என்னவாய் கேட்கும் என்று சொன்னால், ஒரு கடல், அதாவது இரைச்சலை போல, கடல் அலையின் இரைச்சலை போல என்ன பண்ண காணப்படும். அப்போ யூதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் பேர் தானே இருக்கிறோம், எங்களுக்குள்ள என்ன ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொன்ன உடனே கர்த்தர் மீகா மூலியமாக சொல்லுகிறார், நீங்க பாபிலோன்ல இருந்து வரும்போது கொஞ்சமா இருக்கிற என்று நினைக்காதீங்க, அதிகம் பேரா வருவீங்க. போஸ்ராவின் ஆடுகளைப் போல நான் உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த இடத்துல தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது, வாக்கு தத்தம் கொடுக்கிறது நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக கடந்து போவார், தடைகளை ஆண்டவர் நீக்குவார். இரண்டாவது காரியம், கொஞ்சமா இருக்கிறமே, சபையில விசுவாசிகள் இல்லை, குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் கையை விட்டு போகிறது என்று கலங்க வேண்டாம். போஸ்ராவின் ஆடுகளைப் போல கர்த்தர் உங்களையும் பெருக பண்ணுவார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.